சென்னை மேற்கு தாம்பரத்தில் உள்ள சாய்ராம் கல்லூரியில் டெல்பி டிவிஎஸ் டெக்னாலஜி நிறுவனம் தனது முதல் ஆட்டோமொபைல் துறை சார்ந்த சிறப்பு மையத்தை கல்லூரி வளாகத்தில் நிறுவியது. இதன் தொடக்க விழாவில் டெல்பி டிவிஎஸ் தலைவர் ஏ விஸ்வநாதன் மற்றும் சாய்ராம் கல்லூரி தலைவர் சாய் பிரகாஷ், லியோ முத்து ஆகியோர் ரிப்பன் வெட்டி சிறப்பு கல்வி மையத்தை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இன்றைய இந்தியா இளைஞர்களின் இந்தியா என்றும் புதுமை படைப்புகளின் வாய்ப்பு பெட்டகமாக திகழ்கிறது என்றும் டெல்பி டிவிஎஸ் தலைவர் விஸ்வநாதன் கூறினார்.
அந்த இண்டஸ்ட்ரி அண்ட் அகாடமியா கொலாபரேஷன் ஃபினாமினலாக இருக்கும். ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணி, வெதர் ரிசர்ச்சாக இருந்தாலும் சரி, கரிக்குலம் டெவலப்மெண்ட், ட்ரைனிங் எல்லாமே ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணுறதுனால நிறைய projects come out of universities. In fact அந்த வேக்சின் டெவலப்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா, கோவிட் வேக்சினே were all coming through industry and university collaboration மூலமாக தான் வந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ்.
தாம்பரம் மாநகர காவல் எல்லை துவங்கப்பட்ட போது 20 காவல் நிலையங்கள் இருந்தது. அதன் பிறகு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு கிளாம்பாக்கம் காவல் நிலையம் புதிதாக திறக்கப்பட்டது. தற்போது நிர்வாக காரணங்களுக்காக பள்ளிக்கரணை காவல் நிலையத்தை பிரித்து மேடவாக்கம் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டு இதனை தாம்பரம் காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் அவர்களால் திறந்து வைத்தார். அப்போது கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி, துணை ஆணையர் கௌதம் கோயல், உதவி ஆணையர் கிறிஸ்டியன் ஜெய்சல் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இன்று ஆடி மாதம் முதல் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தில் கிராம குல தெய்வமாக விளங்குகின்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் இன்று ஆடி முதல் வெள்ளியை ஒட்டி வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ தும்பவனத்தம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் காலை முதலிலிருந்து நடைபெற்று வருகிறது. அதையொட்டி காலை முதலிலிருந்து திரளான பக்தர்கள் பொங்கல் வைத்து படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் கடந்த திங்கட்கிழமை இரவு முதல் வினாடிக்கு 500 கன அடி மேல் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து கோதை ஆற்றுக்கு திறந்து விடப்பட்டு வருவதால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க இன்றும் 4வது நாளாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் கடந்த 3 நாட்களாக மிதமான மழை பெய்து வருவதால் கிராமப்புற பகுதிகளில் அரிதான மயில் வகைகள் அதிகமாக நடமாட்டம் உள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து இந்த மயில்களை ரசித்து வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவது வைரலாகி வருகிறது.
இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் பெண் மருத்துவர்கள் பிரிவு தமிழ்நாடு மற்றும் காஞ்சிபுரம் மகப்பேறு மருத்துவ சங்கம் இணைந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுத்திடும் வகையில் தாம்பரத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை தாம்பரம் மாநகர குற்றப்பிரிவு துணை காவல் ஆணையர் ஜி சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் கிறிஸ்துவ கல்லூரி மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் என 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நாங்கள் வந்து ஃபாக்ஸி சவுத் ஜோன் கான்ஃபரன்ஸ் அப்படின்ற 4 நாள் வந்து பெண் மருத்துவர்களுடைய கருத்தரங்கம் பண்ணிட்டு இருக்கோம், work shops and conference. So அதன் சார்பாக வந்து we have been ஒரு ரேலி ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரேலி வந்து மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு சொன்னால் பெண் வன்கொடுமை. ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம பேசுகிறோம், அதாவது வந்து பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். பட் ஆனால் நம்ம ரியாலிட்டியாக பார்க்கும்போது வந்து பார்த்தா நிறைய இடங்கள்ல வந்து பெண்களுக்கு நிறைய வன்கொடுமை தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. அது நம்ம குழந்தைங்க பிறந்த 3 வயசு குழந்தை கூட வந்து ப்ராப்ளம் ஆயிட்டு எங்க கிட்ட வராங்க பேஷண்ட்ஸ். அம்மா தூக்கிட்டு ஓடி வராங்க, அந்த குழந்தைய ப்ளீடிங் ஆகுது மேடம் அப்படின்னு தூக்கிட்டு ஓடி வராங்க. அது ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், ஸ்கூல்லையும் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, காலேஜ் படிக்கும் போது அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ ஆல் these வந்து ஒர்க்கிங் பிளேஸ் வந்து ஒரு உரசுறதோ கொள்றதோ வந்து வெளியில சொல்லாம பெண்கள் கஷ்டப்படுறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து காமனான ஒரு பிரச்சனையா வந்து இப்ப வந்து சமுதாயத்துல வந்து வளம் வந்துட்டு இருக்கு. நிறைய வந்து ஈவ்டீசிங், நிறைய குழந்தைங்க இன்னும் சூசைடு பிரச்சனைகள் தாழாம இப்ப வந்து அந்த டிஜிட்டல் மீடியா வேற வந்துருச்சு, ஏதோ ஒரு போட்டோவை எடுத்து வைரல் பண்ணிடுறாங்க, அதனால வந்து பெண் குழந்தைங்களை போய் தற்கொலை பண்ணிக்குது. All these are happening daily daily. நம்ம நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படி வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலான்ற ஒரு முயற்சி தான் இது.
கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியில் 120 வாடிக்கையாளர்களிடம் 1050 பவுன் தங்க நகையை ஷேர் மார்க்கெட் மூலம் மாத வருமானம் பெற்று தருவதாக கூறி பொதுமக்களிடம் மோசடியில் ஈடுபட்டதாக கூறி அப்பகுதியை சார்ந்த வாடிக்கையாளர்கள் மணப்புரம் கோல்டு லோன் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். அப்போது சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் நகர் பகுதியில் தனிப்படையை சேர்ந்த காவல்துறையினர் திண்டுக்கல் வத்தலகுண்டு ரோடு பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வத்தலகுண்டு ரோடு SPD Mahal அருகே காரில் குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் பதுக்கி வைத்திருந்த அதே பகுதியை சேர்ந்த அபுபக்கர் சித்திக் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து 500 கிலோ குட்கா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நகர் தெற்கு காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் வழங்கக்கூடிய மூன்றாவது பைப் லைன் அமைந்துள்ள வல்லநாடு பகுதியில் நடைபெற்று வரும் குழாய் மாற்றும் பணிகளையும் கலியாவூர் பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் நீரேற்றும் நிலையத்தையும் மேயர் ஜெகன் பெரியசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அவர் இந்த பணிகளினால் தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் வழங்கக்கூடிய பணிகளில் சிறிது காலம் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் நாளை முதல் சீரான முறையில் வழக்கம் போல் குடிநீர் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஆய்வின் போது குடிநீர் ஆய்வாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தின் 5வது புதிய மாவட்ட ஆட்சியராக சந்திரகலா அவர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த சந்திரகலா அவர்களை முன்னாள் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மலர் பொக்கேயை வழங்கி வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அரசின் திட்டங்களை எளிமையான முறையில் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மற்றும் மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்கும் விதமாகவும் மாவட்ட அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை இருப்பின் அதற்கான உரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மைசூரில் இருந்து மயிலாடுதுறை வரை இயங்கி வந்த ரயில் தற்போது கடலூர் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான தொடக்க விழா மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் 2வது பிளாட்ஃபார்மில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் காணொலி வாயிலாக பங்கேற்று ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த விழாவில் சுதா MP, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன் மற்றும் ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சென்னை பம்மல் அண்ணா நகரில் அருள்மிகு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 25ஆம் ஆண்டு ஆடி மாதம் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 6 மணிக்கு மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் விரதமிருந்து காப்பு கட்டினர். பின்னர் சமூக ஆர்வலர் பம்மல் ரா லோகநாதன் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அன்னதானம் நிகழ்வை முன்னாள் MP Chitlapakkam Rajendran பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். தஞ்சை மாநகராட்சி கூட்டரங்கில் தஞ்சை மாநகராட்சி அவசர கூட்டம் மேயர் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தீர்மானம் 51 முதல் 100 வரை நிறைவேற்றப்படுவதாக மேயர் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அதிமுக உறுப்பினர்கள் தீர்மானம் எண் 54 மற்றும் 94 நிறைவேற்றக்கூடாது என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் தீர்மானம் எண் 54 மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தில் தனியார் நிறுவனமான ராம்ராஜ் நிறுவனத்திற்கு கடை ஒப்பந்தம் விட்டதில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி அந்த முறைகேடில் அப்போது இருந்த ஆணையர் மட்டும் பொறுப்பேற்க முடியாது, தற்போதுள்ள மேயரும் பொறுப்பேற்று அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வெளிநடப்பு செய்தனர்.
வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இந்த கூட்டத்திலே மேயர் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானம் காமராஜ் காட்டன் என்கிற நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. காமராஜ் காட்டன் கொடுத்த அந்த இடத்திலே 9 ஆண்டுகளுக்கு மாநகராட்சி இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். 3 ஆண்டுகளுக்கு மேல் நகராட்சி சட்டத்திட்டங்களின்படி அந்த இடத்தை குத்தகை கொடுப்பதற்கு எந்த விதமான வழிவகையும் கிடையாது. ஆனால் 9 ஆண்டுகளுக்கு விதிமுறைகளை மீறி 9 ஆண்டுகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் 4 தடவை அந்த ஒப்பந்த புள்ளியை ஒத்திவைத்து கொடுத்த தேவனி தொகையையும் அந்த மாதாந்திர அந்த வாடகை தொகையை 6 லட்சம், ஒரு மாதத்திற்கு 6 லட்சத்திற்கு 72 லட்சம் ரூபாயை, 1 கோடி ரூபாயை பின் தேதியிலே வாங்கியிருக்கிறார்கள்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே மேக்கரை பகுதியில் அனுமன் நதிக்கு குறுக்கே 132 அடி கொள்ளளவு கொண்ட அடவிநயினார் அணை உள்ளது. இந்த அணையானது தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் நிரம்பி வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் மேற்கொள்ளப்படும் கார் சாகுபடிக்காக விவசாயிகளின் நலன் கருதி அடவிநயினார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டது. இதனையடுத்து தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலர் அமிர்தலிங்கம் அப்பகுதி பாசன விவசாயிகள் முன்னிலையில் அடவிநயினார் அணையிலிருந்து வினாடிக்கு 60 கன அடி நீரை கார் சாகுபடிக்காக இன்று திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் எல்லைப் பகுதியான நெடுங்காம்பூண்டி பகுதியில் சோதனை சாவடி சுமார் 2 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடம் மற்றும் கண்காணிப்பு கேமரா உள்ளிட்டவைகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கி. கார்த்திகேயன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். உடன் திருவண்ணாமலை நகர கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன், காவல் ஆய்வாளர் மங்கையர்கரசி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.